ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் அண்ட் welcome to Chammu's Ulagam. நான் இந்தியா வரத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஷார்ஜா போயிருந்தோம். Because எனக்கு ஷார்ஜாலேருந்து தான் ரிட்டன் ஃப்ளைட் இருந்தது. ஸோ இங்கே அங்கே என் அங்கிள் வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வந்தேன். அப்போது நாங்கள் ஷார்ஜா பள்ளியில் நோன்பு திறக்கிறதுக்காக போனோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. எனக்கு எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுனே தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அந்த பள்ளியை பார்த்தோன்னையும். மாஷா அல்லாஹ், அவ்வளோ அழகாக இருந்தது. என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல, அதாவது பள்ளியை சுற்றி இருக்க பிளேசஸை கவர் பண்ண முடியல. ஏன்னா நோன்பு திறக்க போனனால வந்து ஆல்ரெடி நியர்லி 6 o'clock ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் ஃபாஸ்ட்டாக போய் எங்கள் உட்கார வச்சிட்ருந்தாங்க. அதனால் என்னால் சுற்றி கவர் பண்ண முடியல. பட் உள்ளே நாங்கள் போனது, நோன்பு திறந்தது, அதை மட்டும் நான் லைட்டாக கவர் பண்ணேன். நியர்லி இங்கே வந்து 2000 பீப்புள் வரைக்கும் நோன்பு திறக்க அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. இது நான் அங்கே கேள்விப்பட்டதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். தப்பாக இருந்தால் I am sorry. நான் பார்த்தப்பையும் நிறைய பீப்புள்ஸ் இருந்தாங்க. எங்களுக்கு வச்ச ஃபுட்லேயே வந்து ஆக்சுவலி இப்போ ஒரு நம்ம கூட ஒரு குழந்த இருந்தாங்கன்னா 2 பேரும் அம்மா குழந்த 2 பேரும் ஷேர் பண்ணுற மாதிரி, ஏன்னா ஃபுட் வேஸ்ட்டும் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அங்கே நிறைய பிளேசஸ் பிடிச்சது. பட் இருந்து நல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க முடியல. ஏன்னா செக்யூரிட்டிஸ் மூவ் பண்ண சொல்லிகிட்டே இருந்தாங்க. அங்கே நின்று பார்க்குறதுக்கே அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஒவ்வொரு பிளேசஸும் ஜென்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் தனித்தனியாக நோன்பு திறக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே இஃப்தார் பாக்ஸஸ் தான். நாங்கள் நோன்பு திறக்க உட்காந்துருந்த பிளேஸ் வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், ரொம்ப அழகாக இருந்தது. அங்கேருந்து வியூ ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் என்ன, ஃப்ளோர்லாம் பயங்கர சில்லுன்னு இருந்தது. எனக்கு ஆல்ரெடி இருந்த காஃப் பயங்கரமாக அக்ரவேட் ஆகிடுச்சு. நான் கூட பயந்துட்டேன் ஆக்சுவலி. இதுதான் இஃப்தார் பாக்ஸ். இதில் என்னென்ன இருந்ததுன்னு நான் கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். அல்ஹம்துலில்லாஹ், நான் பயந்த மாதிரி வந்து யாரும் என்னை எதுவும் சொல்லலை. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நான் வந்து எந்திரிச்சு நின்றுட்டேன். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்த பிளேஸ்க்கு ஆப்போசிட்டில் இந்த பிளேஸில் தான் வந்து இமாம் தொழுக வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களை நோன்பு திறந்த உடனே ஃபஸ்ட்டாக அந்த இடத்துல இருந்து மூவ் பண்ண சொன்னாங்க. ஏன்னா மகரிப் தொழுகை ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்றதுக்காக. இதுதான் அந்த பாக்ஸில் இருந்தது. இஃப்தார் பாக்ஸில் ஒரு மந்தி ரைஸ் மாதிரி ஒன்று, ஹலீம், ஒரு ஆரஞ்சு, டேட்ஸு, மோர், அப்புறம் ஒரு சின்ன வாட்டர் பாட்டில். இது வந்து தொழுகை நடந்த பயங்கர ரஷ்ஷாக இருந்தது.